வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பல விடயங்களை மிக தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் கூறி வருகின்ற இன்றைய சூழலிலே அர்ச்சுனா அவர்கள் ஒரு மிக முக்கியமான கருத்தை தன்னுடைய யூடியூப் தளத்திலே வெளியிட்டிருக்கிறார். அதுவும் பொதுவாக யாழ் மாவட்டத்திலே இடம்பெற்ற யாழ் மாவட்ட செயலகத்திலே இடம்பெற்ற அந்த கூட்டத்தினுடைய பின்னணி என்ன, எதற்காக அந்த கூட்டம் நடத்தப்பட்டது, என்ன பெயரிலே அந்த கூட்டம் நடத்தப்பட்டது, ஆனால் அந்த கூட்டத்திலே என்ன நடந்தது என்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக அல்லது பல்வேறு விடயங்கள் தொடர்பாக தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்ற அதே நேரம் அந்த இடத்திலே தனக்கு எவ்வாறான அழைப்புகள் அல்லது அந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கான அழைப்பு எந்த வகையிலே வந்தது, யார் யார் அந்த அழைப்பை விடுத்திருந்தார்கள் அல்லது அந்த செய்தியை விடுத்திருந்தார்கள் என்கிற விதத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மிக தெளிவாக கூறியதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
கணக்கு கோல்ஸ் வந்திருந்தது. நீங்கள் ஏன் இன்றைய D C C meeting, district coordinative committee மீட்டிங்கில் இன்றைய தினம் கலந்து கொள்ளலைன்னு சொல்லி கணக்கு கோல்ஸ் வந்திருந்தது. ஸோ அதுக்குரிய உண்மையை போட்டு உடைக்கிறது. சில வேளைகளில் சில விஷயங்களை பப்ளிக்கு சொல்லித்தான் ஆகணும். ஓகே, கவர்மெண்ட் ஏஜென்ட் பிரதீபனால் மிஸ்டர் பிரதீபன் எனக்கு வந்து ஒஃபிஷியலாக இமெயில் பண்ணப்பட்டிருந்தது, டாக்டர் நீங்கள் வருவீங்களான்னு சொல்லி. நான் அதுக்கும் ரிப்ளை பண்ணேன், well receive, thanks, I will come back and. அதற்கு பிறகு மிஸ்டர் பிரதீபன் எனக்கு இன்றைக்கும் கால் எடுத்திருந்தால், டாக்டர் இன்றைக்கு நீங்கள் வருவீங்களான்ட்டு. நான் ஓமன்ட்டு சொன்னேன். ஏனெண்டா சில விஷயத்தை ஓப்பனாக போட்டு விடைக்கிறேன். இன்றைக்கு நடந்தது வந்து D C district coordinative committee meeting அல்ல, மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று நினைக்கிறேன். எனக்கு வந்த கடிதங்கள் ஞாபகம் வச்சுக்கொண்டு அதை வந்து எங்களுடைய மாவட்டத்தில் வந்து அந்த உங்களுக்கு தெரியும், பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு ஒரு குறித்த பணம் ஒன்பது தசம் மூன்று மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறதாக அறிகிறேன். அந்த வீடியோ பார்த்தேன்னா நான் சம்பந்தமாக மினிட்ஸ் கேட்கிறேன். மினிட்ஸ் எடுத்து பாட்டு நான் மக்களுக்கு சொல்கிறேன். மினிட்ஸ்
அதே நேரத்திலே அவர் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்னுடைய பணியை பொறுத்தவரையிலே என்னுடைய பணி மக்களுக்குரிய பணியாக இருக்கிறது. இருந்த போதிலும் என் மீது பலர் குற்றம் சுமத்துகிறவர்களும் இருக்கிறார்கள், என் மீது பழியை தூக்கி போடுபவர்களும் இருக்கிறார்கள். அது போன்றுதான் அண்மையிலே இடம்பெற்ற சம்பவம் என்பது ஒரு வேதனைக்குரிய சம்பவம். அந்த சம்பவத்திலே இன்னும் ஒரு தரப்பினர் என் மீது தாக்குதல் மேற்கொண்டிருந்தார்கள். அதற்கு பதிலாக நான் என்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் தாக்குதல் நடத்தியிருந்தேன். அதே நேரத்திலே அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கூறியதோடு, ஆனால் நேற்று இடம்பெற்ற அந்த சந்திப்பு எந்த வகையிலே நியாயமானது என்கின்ற விடயத்தையும் மிக தெளிவாக கூறியிருக்கிறார்.
இன்றைய நடந்த ஒரு ஒரு திட்டமிடப்பட்ட செயல் என்னென்றால், நான் இன்றைய காலமே இன்றைய இப்போ வைத்தியசாலை எனக்கு எதிராக இருக்கண்டு நீங்கள் என்னதான் குத்தி முறிஞ்சாலும் அது இல்லை என்றதுதான் என்னுடைய பதில். ஏனென்றால் அந்த அதே வைத்தியசாலை அதை ஹாஸ்டல்ல இருந்து அந்த வைத்தியசாலையின் கடைசி தொங்கல் வரைக்கும் நான் போகாத இடம் இல்லை. என்னை பிடிக்காத மனுஷர் இல்லை. என் பேட்ச்மேட்ஸ் இருக்கிறாங்க, என் சீனியர்ஸ் இருக்காங்க, என் டாக்டர்ஸ் இருக்காங்க, என்ன எனக்கு என்ன பிடிச்ச என்ன டை ஹார்ட் ஃபேன்னு சொல்லுவாங்க என்ற நர்சிங் ஸ்டாஃப் இருக்கணும், என் பேட்ச்மேட்ஸ் நர்ஸாக இருக்கணும், அது தவிர மைனஸ் ஸ்டாஃப் இருக்கிறாங்க, ஹெச்எஸ்சி இருக்கிறாங்க. ஏனென்றால் நான் ஒரு விஷயம் மட்டும் பிள்ளையா செய்யக்குள்ள பயப்படுவோம், சரியாக செய்யக்கிடைக்க சரியான ஆட்கள் பெரும்பாலான ஆட்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடணும். விரும்பிய விரும்பாமலோ அந்த ஜெயபாலண்ணா வேற ஒரு ஃபேஸ்புக்கில் எழுதிக்கு கணிசமான அளவு கவர்மெண்ட் ஸ்டாஃபும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஏனென்றால் அதுக்கு தெரியும் தங்களுக்கு மேலே இருக்கிற போஸ் வந்து ஆட்டையை போடுறாருண்டு. ஆனால் அதை எதிர்த்து கதைக்கிற அளவுக்கு துணிவு அவர்கள் இயலாத. நான் நான் thank you பலி சொல்லு. அதால் நான் கதைக்கிறதால அவருக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு மறைமுகமாக, அதான் உண்மை. என்னோட பிரச்சனைப்பட்ட சம்பந்தப்பட்ட தம்பி அவர்களை வைத்தியசாலையில் பன்னெண்டு மணிக்கு பிறகு தான், விடிய ஒன்பது மணிக்கு பிறகு தான் ஜேமோ வந்து பார்த்துருந்தவர். ஸோ நான் டெய்லி ஒவ்வொரு செகண்டும் அப்டேட் ஆகி கொண்டிருந்தேன் என் ஹாஸ்பிட்டலுக்கு. நான் அந்த அளவுக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆதரவு. இப்போ நீங்கள் நினைக்கலாம் டாக்டர்ஸ் எல்லாருக்கும் எதிராக இவர் காய்ச்சி தேரா போய் டாக்டர் சப்போர்ட் பண்ண இல்லை, அவங்க என்னோட படித்தவன் உண்டா சாப்பிட்டு ஒண்டா பைக்கில் ஏறி ஒண்டா தெரிஞ்சவன் அவங்க என்ன எனக்கு எதிராக ஒர்க் பண்ணுவாங்க, நாங்கள் அவனுக்கு எதிராக ஒர்க் பண்ணது. ஒன்று ரெண்டு கள்ளருக்கு எதிராக நாங்கள் சொல்கிற கருத்தை அவங்க தங்கண்ட தலையில் போட்டு தயாரதுக்கு போடுறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் என்ன கவலைண்டா அந்த கள்ளருக்கு நான் அடிக்கல இவங்களோட தலைக்கு பட்டு அதான் அவங்கள அப்படி இருந்தும் என் சீனியர்ஸ், என் பேட்ச்மேட்ஸ், என் ஜூனியர்ஸ், என் அக்கா மேர் அண்ணா மேர் இப்போ கூட என்னை கண்டாக்ட்லான் இருக்காங்க. மச்சான் அப்படி செய் இப்படி செய். அப்போ நான் சொல்லுவேன் அண்ணா கொஞ்சம் இஷ்யூஸ் இல்லை, நீ இப்படி செய், நீ பயப்படாம செய், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் உனக்கு. இன்கேஸ் அப்படி தான் வரணும்டா நாங்கள் அசலம் அடிச்சுட்டு போகிறனுக்கு போகிறோமாடாப்பா, நீ உண்டை செய்ய வேண்டிய செய்யன்னு சொல்கிறது. அந்த வார்த்தைகள் வந்து வேறு. அது என்னோட படித்த பேட்ச்மேட்ஸாக இருக்கட்டும், சீனியர்ஸாக இருக்கட்டும், ஜூனியர்ஸாக இருக்கட்டும், பேட்ச்மேட்ஸாக இருக்கட்டும், என்னண்டா, இன்றைய தினம் ஜேஎம்ஓ பார்த்து சம்மந்தப்பட்ட நபர்கள் ரெண்டு பேரையும் வைத்தியசாலையிலேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டேன். இந்த சர்ஜிக்கலாக நேற்றே டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு. So waiting for the J M O opinion. யார் பார்த்தேன்னு தெரியலை. சரி, அதை பற்றி கேட்க விரும்பலை.
இதுல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், நான் அண்மையிலே ஏற்பட்ட அந்த தகராறு காரணமாக அல்லது என்னுடன் என் மீது தாக்கல் மேற்கொண்டவர்கள் மீது நான் தாக்கல் நடத்தியது தொடர்பாக என்னை விசாரிப்பதற்காக போலீசார் வந்து எந்த வேளையிலும் என்னை கைது செய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கூடத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்திருந்தது. அதே நேரத்திலே வடபுலத்திலே இருக்கின்ற அல்லது யாழ் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய வைத்தியர்கள் அனைவரும் எனக்கு எதிரானவர்கள் என்கின்ற போர்வையிலே பலர் கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். அதே நேரத்திலே அதற்கான பரப்புரைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது வந்து ஒரு போலியான விடயம். இருந்த போதிலும் அந்த வைத்தியர்கள் வந்து என்னுடைய என்னுடன் பணியாற்றிய வைத்தியர்களாக இருக்கிறார்கள், எனக்கு சீனியர்ஸாக இருக்கிறார்கள், ஜூனியராக இருக்கிறார்கள். அதே போன்று என்னுடன் பயின்ற அல்லது ஒரே கல்லூரியிலே கல்வி கற்ற மருத்துவ கல்வியை கற்ற வைத்தியர்களும் பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுடைய வேதனை நான் நன்கு புரிந்தவனாக இருக்கிறேன். என்னுடைய வேதனைகள் வலி அத்தனையும் புரிந்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய உறவு என்றுமே எனக்கு இருக்கிறது, அவர்களுடைய ஆதரவும் எனக்கு இருக்கிறது. நான் அவர்களை பிரித்து பார்க்கவும் இல்லை, அதே போன்று அவர்கள் என்னை பிரித்து பார்க்கவும் இல்லை. இந்த நேரத்தில் தான் வெளிவருகின்ற அந்த போலியான தகவல்களை மக்கள் நம்ப வேண்டாம் என்கின்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்திருந்தது.
இன்றைய தினம் ஜேஎம்ஓ, ஜேஎம்ஓண்ட என்ன? ஜுடிஷியல் மெடிக்கல் ஆஃபீஸர், ஜுடிஷியல் என்றால் சட்ட வைத்திய அதிகாரி பார்த்து அந்த ரெண்டு பேரையும் விடுவிக்கலை என்று சொன்னால் அவர்களுக்கு எதிராக போலீஸ் முறைப்பாடு செய்யலாது. இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேக்க அரெஸ்ட் பண்ணிடாது. சேம் டைம் அது வெளியில் வந்தோடனே அரெஸ்ட் பண்ணலாம். பட் இன்றைய தினம் கையிலாக கொடுத்து கை கொடுத்து it's okay. திட்டமிட்ட ரீதியில் என்னென்றால், இப்போ எனக்கு ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷனோட வந்திருந்தது. இன்றைய தினம் நீங்கள் பதினொரு மணி ஜி டிசிசி மீட்டிங் வாரீங்களா இல்லையான்றதை பார்த்து தான் அவர்கள் டிஸ்சார்ஜ் பண்ணப்படுவார். நான் பதினொரு மணிக்கு டிசிசி மீட்டிங் போயிருந்தால் அவர்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிக்க மாட்டேன். டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காட்டி நான் இன்றைய தினம் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருப்பேன். சனி ஞாயிறு ஜெயிலுக்குள்ள திங்கட்கிழமை தான் மோஷன் போட்டிருக்கலாம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்றார். என்னன்னு சொல்லி சொன்னால், என் மீது பல வகையான அழுத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டாலும் நான் என்னுடைய லட்சியத்திலிருந்து ஒருபோதும் விலக மாட்டேன். ஆனால் விலகுவதும் முறையானது அல்ல. கொள்கையின் பிரகாரம் செயற்படுவனாக அல்லது பயணிப்பவனாகத்தான் நான் தொடர்ச்சியாக இந்த அரசியலில் இருக்கும் வரைக்கும் இருப்பேன் என்கின்ற விஷயத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதே நேரத்திலே அவர் இன்னும் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னார், என்னுடைய வளர்ப்பு அப்படியாகத்தான் இருக்கிறது. அந்த சீருடைக்கென்று ஒரு மரியாதை இருக்கிறது. அந்தந்த பணியிலே இருப்பவர்களுக்கு அதற்கு ஏற்ற வகையிலே சீருடைகள் இருக்கிறது, அந்த சீருடைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஒவ்வொரு சீருடைக்கும் பணிக்கேற்றவாறு கொடுக்கப்படுகின்ற அல்லது வழங்கப்படுகின்ற ஒவ்வொரு சீருடைக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்கிறது. ஆனால் அந்த மகத்துவத்தை அறியாத சிலர் அல்லது பலர் அதற்கு மாறாக செயற்பட்டு வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில்தான் அந்த சீருடை என்பது போற்றக்கூடியது. ஆனால் அதற்குரிய மரியாதை என்பது நிச்சயமாக வழங்கப்பட வேண்டியது. அதற்கு ஏற்றவாறு செயற்படுவதுதான் சால பொருத்தமாக இருக்கும் என்ற விஷயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சுட்டி காட்டியதோடு தன்னுடைய தந்தையார் எப்படியான பாதையிலே பயணித்தார் என்கின்ற விடயத்தையும் வந்து மிக தெளிவாக கூறியதையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையிலே அவர் வந்து எந்த விஷயமாக இருந்தாலும் சரி அவர் வெளிப்படையாக பேசுபவராக இருக்கிறார். ஆனால் அதனுடைய பின்னணி எப்படி இருக்கிறது, ஆனால் அவரை யார் செயற்படுத்துகின்றார்கள், அவருடைய அரசியல் எப்படி நகர்கிறது, அதே நேரத்திலே அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறை எப்படி நடக்கிறது என்கின்ற விஷயம் தொடர்பாகவெல்லாம் நாங்கள் இந்த இடத்துல விமர்சிக்கவும் வரையில ஆதரிக்கவும் வரையில, ஆனால் நடந்து கொண்டிருக்கிற விஷயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவிக்கிற விஷயத்தை, அதே நேரத்துல அவருக்கு எதிராக எழுப்பப்படுகின்ற அந்த விஷயங்களை, அதே நேரத்திலே இந்த புலத்திலே அல்லது இலங்கையிலே வாழக்கூடிய இந்த இனங்களுக்கு இடையிலான பிரச்சனைகளை, அரசியல் ரீதியான பிரச்சனைகளை, தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற பிரச்சனைகள், தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி சார்ந்த பிரச்சனைகளை, இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு தொகுப்பாக இந்த யூடியூப் சேனலுடைய தொகுப்பு இருக்கிறது. அந்த வகையில தான் நாங்கள் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகவும் அவருடைய செயற்பாடு தொடர்பாகவும் அவர் கூறுகின்ற சில கருத்துக்கள் தொடர்பாகவும் மட்டுமே வெளியிட்டு வருகின்றோம். இது எங்களுடைய கருத்தல்ல, வெளிப்படையாக தெரியப்படுத்துகின்ற அல்லது வெளிப்படுத்தப்படுகின்ற கருத்துக்களாக இருக்கிறது. அதே நேரத்திலே இன்றைய தினமும் இலங்கையினுடைய பிரதமர் கர்ணி யாழ் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறார். குறிப்பாக இந்து கல்லூரி, யாழ் இந்து கல்லூரியை சென்று அந்த மைதானத்திலே பயிற்சியிலே ஈடுபட்ட அல்லது விளையாட்டு நிகழ்விலே ஈடுபட்டிருந்த மாணவர்களை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடி அவர்களை மகிழ்வித்து அவர்கள் கொடுத்த பானங்களையும் அருந்து சென்றிருக்கிறார். அதே நேரத்திலே யாழ் மாவட்டத்திலே இடம்பெறுகின்ற பல்வேறு நிகழ்வுகளிலேயும் அவர் பங்கு பெற்ற இருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறார். அதில வந்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், சுழிபுரத்திலே அவர்களுடைய கட்சியால் தேசிய மக்கள் சக்தி கட்சியினரால், யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற அந்த கட்சியினரால் ஒரு சந்திப்பொன்று இடம்பெற இருக்கிறது. அந்த சந்திப்பிலேயும் பிரதமர் ஹரணி அவர்கள் சந்திக்க இருப்பதாக அல்லது அந்த சந்திப்பிலே கலந்து கொண்டு உரையாற்ற இருப்பதாகவும் கூட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதுதான் இன்றைய தொகுப்பினுடைய முக்கிய சாராம்சங்களாக இருக்கிறது. நல்ல உறவுகளை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.